ஹாய் உங்களை வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ தற்போது நீங்கள் பார்ப்பதை வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு காடு களை வெட்டின ஒரு ஏரியாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு விஷயம் வந்து பார்க்கலாங்க. ஸோ அதாவது நாங்கள் அதாவது மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டுறது ஒரு ரகம், மிஷின் மூலம் வந்து வெட்டுறது வந்து ரெண்டாவது ரகங்க. இப்போ நீங்கள் பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மூலம் வந்து களை வெட்டினதுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மூலம் வெட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 2 3 4 5 6 ஒரு 7 8 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 8 அடியாவது வருங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேப் விட்டு வந்து நம்ம வந்து தலவாணி வந்து போட்டுக்கணுங்க. ஸோ கேப் வந்து விடணும். ஸோ இங்கே தெரியுதுங்களா? ஸோ மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா டயர் மூலம் போய் வெட்டியிருக்கு தெரியுதுங்களா? ஸோ இதனுடைய முக்கிய முக்கிய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டுறதுனுடைய மிக முக்கிய நோக்கம் என்னென்னா தூர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழாமல் இருப்பதற்காக மண் சேர்த்துறோம்ல அந்த விஷயம் தாங்க. பட் என்னதான் வந்து நம்ம வந்து மிஷினில் வெட்டினாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனித களை வெட்டுற மாதிரி வராது. மனிதர்களாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி மண் தள்ளுவோம். பட் மிஷின் வந்து தள்ளாதில்ல. ஸோ அதான் வேறு ஒன்றும் இல்லை. பட்டு ஆள் பற்றாக்குறைக்கு செஞ்சுக்கலாம். Thank you.